அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். my V3 ad பார்க்குறவங்கள மூலமாக வந்து பல வீடியோக்களை போட்டிருக்கிறேன். V3 online டிவின்னு சொல்லிட்டு ஒரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதோட நிறுவனர் சக்தி ஆனந்த். my V3யோட ஆடு பார்க்குறவங்க V3 online டிவியும் பார்க்க வச்சிருக்கிறாங்க. காரணம், அதில் வந்து ஹெர்பல் ப்ராடக்டை கொடுத்து ஒருத்தர் ஏமாந்துருக்கிறாரு. அதாவது ஏமாற்றி இருக்கிறாரு பொதுமக்களுங்கிறது மட்டும்தான் உண்மை. அவர் பெயர் தான் டாக்டர் விஜயராகவன். விஜயராகவனை பற்றி ஆன்லைனில் கிழிச்சு தள்ளுறாங்க, நார் நாராக தொங்க விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பொழுதுனிக்க பார்த்துக்கிட்டு இருக்கோம், டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, தமிழ்நாடு அரசுல கடந்த திமுக ஆட்சியிலும் சரி, அஇஅதிமுக ஆட்சியிலும் சரி, இப்போ இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியிலும் சரி, போலி மருத்துவர்களை களை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. போலி மருத்துவர்னாக்கா RIMP இந்த மாதிரிலாம் படிச்சுட்டு இன்ஜெக்ஷன் பண்ணுறாங்க, ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, பல்லு பிடுங்குறாங்க அப்படிங்கிறது நிறைய மருத்துவர்களை பிடிச்சி உள்ளே அடைச்சிருக்காங்க. அவங்க மருத்துவ சான்றிதழை கேன்சல் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா விஜயராகவன் ஒரு புதிய டாக்டர் ஒன்று உருவாகி இருக்கிறாரு. அவரும் வந்து பாண்டிச்சேரியில் ஹெர்பல் ப்ராடக்ட், அதாவது நாட்டு வைத்தியம் மூலமாக சில ப்ராடக்ட்டுகளை, அதாவது தயாரிப்புகளை தயாரித்து கேப்சூல் லேகியமாக வச்சு இந்த ஆன்லைன் டிவி மூலமாக விளம்பரம் பார்க்குறவங்களுக்கு விளம்பரத்தை கொடுத்து இதை ஏமாற்றியிருக்கார். ஸோ இதனுடைய பின்னணியில் வந்து நம்ம என்னென்னு பார்த்தோம்னா, அண்ணாமலை சர்டிஃபிகேட், அண்ணாமலை யூனிவர்சிட்டியோட சர்டிஃபிகேட் வச்சிருக்காரு. அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ஒரு பிரான்ச் வந்து படிக்க வச்சிருக்காரு. அதாவது சித்த மருத்துவத்துக்கான ஒரு பிரிவு இருக்குது. அதில் படித்ததாக ஒரு சான்று வச்சிருக்கிற அடிப்படையில் சென்னை குற்றப்பிரிவு போலீஸார் வந்து மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. V3 online TV மூலமாக நாங்கள் ஏமாந்துருக்கோம் சார், சரியான ப்ராடக்ட் இல்லை அப்படின்னு சொன்னோன்னா, my V3யோட ஆடு பார்க்குறவங்களுக்கும் இந்த V3 online TV மூலமாக பார்த்து இந்த ரெண்டு கம்பெனியுமே வந்து மோசடி கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிற அடிப்படையில் குற்றப்பிரிவு போலீஸார் வந்து, அதாவது பாண்டிச்சேரியில் போயிட்டு விஜயராகவனை போய் கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணது மட்டும் இல்லைங்க, இவருடைய போலீஸ் சர்டிஃபிகேட் மூலமாக இதை மாதிரி ஏகப்பட்ட டாக்டர்ஸ் இருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டுகளை சாப்பிட்டவங்களுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு my V3 ad பார்க்குறவங்களே V3 online TV வச்சிருக்கேன், நீங்கள் பார்க்குறீங்க, எல்லாரும் பார்க்குறீங்க, நானே பார்த்துருக்கேன், ஒன்றும் ஆனால் வந்து என்னுடைய பொருளாதாரத்தை வந்து அவங்கள்ட்ட செலவு பண்ணலை. my V3 மூலமாக நான் விளம்பரம் பார்க்குறேன். ஸோ நான் வந்து அதில் மெம்பர் ஆகலை, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க அனுப்புகிறத நான் அதை பார்த்துருக்கேன். ஸோ அவங்க விளம்பரத்துக்காக கொடுக்காங்க. நம்ம T2 channel கூட அவங்கள்ட்ட கொடுத்தா அவங்க மூலமாக ஒரு 30,000 பேர் பார்த்த வியூஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுலேயும் வந்து யூடியூப் மூலமாக நமக்கு ஒரு வருமானம் வரும். ஸோ அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ரொம்ப பேர் வந்து இதில் வந்து இணைச்சிருக்காங்க. ஸோ நமக்கு எந்த வருமானமும் இல்லாவிட்டாலும் சரி, தமிழக சொந்தங்களே, தமிழக மக்களும் கொடுத்த அந்த நன்மதிப்பும் நல்ல நம்பிக்கை மூலமாக நம்ம நிரந்தரமாக ஒரு உழைச்சி கஷ்டப்பட்டு குறைஞ்ச வியூஸ் இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இதனுடைய பலன் வந்து வேறு லெவலுக்கு வேறு மாதிரி நீங்கள் கொண்டுட்டு போக போகிறீங்கிறது எனக்கு தெரியும். 2024-25க்குள்ளே வேறு லெவலுக்கு நம்ம போக போகிறோம். கண்டிப்பாக வந்து 1 lakhs view அதாவது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த கிரேடோட அந்த சர்டிஃபிகேட்டோட உங்கள்கிட்ட வந்து நான் அதை நேரடியாக நான் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். ஓகே, இப்போ நம்ம my V3 ad மூலமாக நிறைய பேர் ஏமாந்துருக்கிறாங்க மட்டும்தான் உண்மை. ஆனால் ஒரே ஒரு விஷயங்க, எந்த நேரத்துலையும் எந்த டயத்துலையும் எந்த வருஷம் எந்த மாதம் என்ன கிழமை எந்த மணி நேரத்தில் இவங்க கலந்துக்கிட்டு போவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் கலந்து போனதுக்கு அப்புறம் நீங்கள் சொன்னதெல்லாம் ட்ரூ, உண்மைதான், இந்த நிறுவனத்தை பற்றி குறை சொல்லாதீங்கன்னு அப்போ நீங்கள் சொல்லும் போது நான் வருத்தம் தான் பட முடியும். ஏன்னா நீங்கள் போயிட்டீங்க, நல்லா கஷ்டப்பட்டோம், நல்லா வேதனைப்பட்டுட்டோம், நம்ம சொல்லியும் கேட்கலையே அப்படின்னு சொல்லி நிச்சயமாக வருத்தப்படுறதில்ல. உங்களையும் சகோதரனாக, உங்களுடைய பிரதராக, உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்களா நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த உழைச்சி சம்பாதிக்கிறது தான் நமக்கு ஒரு புடையம். அதே மாதிரி V3 online TV பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த டாஸ்க்கு கொடுக்குறது இதெல்லாம் வந்து நீங்கள் மாட்டிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் குற்றப்பிரிவு புலனாய்வு சொல்லுது, சைபர் கிரைம் போலீஸார் சொல்கிற அடிப்படையில் இவங்க எல்லாரையும் தன்னை கட்டி எல்லாத்தையும் சரி பண்ணி இவங்களுக்கு ஒரு ஆளுங்க வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் செய்கிறதா சொல்லிட்டு நிறைய வதந்திகள் வந்துகிட்டு இருக்கு. வதந்திகள் பக்கம் வந்தாலும் கிட்டத்தட்ட உண்மையும் அதுதான். ஸோ உண்மை எது பொய் எதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு தான் முடிவு பண்ணணும், தமிழ்நாடு கையில் இருக்கக்கூடிய காவல்துறை தான் முடிவு பண்ணணும். நம்ம ஒரு டிவியில், பத்திரிகையில், அதாவது சமூக மீடியா, அதாவது சமூக இணையதளத்தில் எல்லாத்தையும் பார்த்து ஒரு முடிவு பண்ணி தமிழக மக்களுக்கு my V3 ad பார்க்குறவங்களுக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நிறைய போட்டிருக்கேன். என்னுடைய தமிழ் சொந்தங்கள் யார் வேணாலும் சரி, தமிழ் மக்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்ம டிடி சேனலை விரும்புகிறவங்க, என்ன ஃபாலோ பண்ணுறவங்க, நிச்சயமாக நீங்கள் பேக்ரவுண்டில் போய் பார்த்துட்டு வாங்க. உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இதை வேறு லெவலுக்கு கொண்டுட்டு போக முடியும். இந்த நிறுவனத்தை பற்றி நான் வந்து குறை சொல்லி அவங்கள வந்து பிரச்சனை முடக்கணும் அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறேன். தவறு செய்கிறவங்க கொஞ்சம் திருத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி சிக்கலில் மாட்டிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு திடமான ஒரு முடிவு இருக்கும்போது என் மக்களும் அந்த மாதிரி சிக்கலில் மாட்டிக்கக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் V3 online TV மூலமாக இந்த மாதிரி ப்ராடக்ட்டுகளை தயவுசெய்து இனிமேல் வாங்க வேண்டாம் அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில், குற்றப்பிரிவு போலீசார் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அடுத்த எபிசோடில் இன்னும் காரசாரமான விவாதங்கள்லாம் நான் வந்து போட்டு தள்ளிக்கிட்டு இருக்க போகிறேன். நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட்டும் சப்ஸ்கிரைப் நிறைய வர்றவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்க. ஏதாவது சந்தேகம் என்னோட கமெண்ட்ல கேளுங்க. அதாவது சத்தம் போட்டுறாதீங்க, ஏதாவது திட்டிடாதீங்க. ஸோ உள்ளதை உள்ளபடியே நம்ம சொல்கிறோம். வியூஸ்க்காகவும் வேறு எந்த பந்த ஆடம்பரங்களுக்காகவும் இந்த வீடியோ நான் போடல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.